ஆர்எஸ்எஸோட பாஜகவோட மாணவர் அமைப்பான ABVP இன்னைக்கு வீதிக்கு வர வேண்டிய நிர்பந்தத்தை மக்கள் உருவாக்கியிருக்காங்க.
ஆமா.
அப்படி பண்ணலைன்னா அவர்களே அம்பலப்பட்டு போவாங்க அப்படின்றதா வந்து நிலைமை.
ஓ. ஓ.
ஏன்னா அவங்க குடும்பத்து பிள்ளைகளும் அதில் கடுமையாக வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்க வீட்லேயும் படிச்சிருப்பாங்கல்ல.
ஆமா.
இந்த கல்விக்காக நாட்டில் தற்கொலை பண்ண முடியுமா சொல்லுங்க? இது ஒரு நாடா, ஒரு நாகரிக நாடா, அரசியல் சட்ட நாடா? உலகத்தில் எந்த நாட்டினாலும் கல்விக்கு தற்கொலை பண்ணுவானா? இந்த நாட்டில் எத்தனை தற்கொலை கல்விக்காக NEET-ல் வந்து நடந்திருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாமல் இன்னைக்கு ராஜஸ்தானில் ஒரு இடமே, கோட்டான்னு ஒரு இடமே முழுக்க தற்கொலை நகரமாக அது இருக்கு. அப்போ காசு இல்லாதவன் ப்ரைவேட் காலேஜில் போய் சேர முடியல. அவன் 500 மார்க் வாங்கின ஒருத்தன் வந்து பணம் இல்லாதனால படிக்க முடியல. ஆனால் 130 வாங்கின ஒரு மார்க் வாங்கின ஒருத்தன் காசு இருந்தால் அவர் போய் டாக்டர் ஆயிடலாம். அப்படின்னா எதை ஒழிச்சிருக்கு? கரப்ஷன் எங்கே ஒழிச்சிருக்கு? இந்த தனியார் யூனிவர்சிட்டி வந்து நன்கொடை வாங்குறது எங்கே தடுத்துருக்கு நீட்டு? AK Rajan committee சொல்கிறது, அவர் வந்து தெளிவாக வந்து இந்த NEET எக்ஸாமே அன்கான்ஸ்டியூஷனல், அரசியல் சட்டத்துக்கு விரோதமானதுன்னு அவர் வந்து உறுதியாக தெளிவாக வந்து சொல்கிறாரு. எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டுக்கு தானே வராங்க, சென்னைக்கு தானே மருத்துவ தலைநகரம்னு சொல்கிறாங்க இந்தியாவில்.
மெடிக்கல் டூரிசமா இருக்குல்ல.
அப்படி அதில் வந்தவங்க இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? இப்போ NEET-ல் படிக்கிறான், நீட்டுக்கு வந்து யார் போக முடியும்னு சொல்லுவோம். சாதாரண கிராமப்புற பின்னணி உள்ள பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு மெடிக்கல் எஜுகேஷனை மறுக்கணுன்ற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டதான் இந்த நீட்டு. உச்ச நீதிமன்றம் அன்னைக்கே ரிசல்ட் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டாவது, இன்னைக்காவது வந்து கவுன்சிலிங்கை நிறுத்தியிருக்கணும். கவுன்சிலிங் எல்லாம் போயிட்டு எல்லாம் போய் சேர்ந்த பிறகு இந்த வழக்கை வச்சு என்ன செய்ய போகிறாங்க? அதனால் உச்சநீதிமன்றம் இந்த NEET விவகாரத்தில் ஆரம்பத்துலேருந்தே உச்சநீதிமன்றம் தான் சிக்கல். அந்த வழக்கில் மாணவர்கள் இந்த அச்சத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ நீதிபதிகள் வந்து இது ஒரு புனிதமானது அப்படின்னு நீங்கள் வந்து கட்டமைச்சிங்க, ஆனால் அந்த புனிதத்துக்கு வந்து இப்போ கேடு வந்திருக்கு, அதில் வந்து ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு சொல்லி கிரேஸ் மார்க்குன்னு சொல்லி இந்த தடவை ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து கருணை மார்க்குன்னு போடுறான்.
கருணை மார்க்குன்றாங்க.
இது என்ன அடிப்படையில் போடுறான்றது தெரியல. யார் யாருக்கு போட்டான், எப்படி போட்டான், எதுவுமே தெரியல.
இதனால் அதிர்ச்சியான மாணவர்கள் பலரும் சுப்ரீம் கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க.
Which clearly shows, मतलब स्टूडेंट्स को क्लियरली समझ में आ रहा है और उनको जवाब भी मिला है that close to about 70 to 80 marks have been awarded in grace marks randomly to at least 1500 students. So our petition is different from the other petitions where we are challenging the arbitrary award of grace marks to people.
பயாலஜியில் 39 mark, 31, 39, 21. ஆனால் NEET-இல் அந்த பொண்ணு 720க்கு 705.
அப்பா
ப்ளஸ் 2ல ஃபெயில் ஆயிடுச்சு அந்த பொண்ணு. ஆனால் NEET-இல் 98%. இது எப்படி சாத்தியம்?
சார் வணக்கம்.
வணக்கம்.
NEET விவகாரம் மறுபடியும் இப்போ தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுக்க பரவி இருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் தொண்டர்கள், ஏன் ABVP மாணவர்கள் கூட போராட துவங்கியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது? NEET வந்து இவ்வளவு தூரத்துக்கு பரவும் போது ஏதாவது தடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாடு எல்லாவற்றிலும் வந்து முன்னோக்கி சிந்திக்குது அப்படின்றது இந்த விஷயத்தில் மறுபடியும் வந்து உண்மையாக இருக்குது. NEET வேணான்னு சொல்லி தமிழ்நாட்டில் தான் தீவிரமான போராட்டங்கள் வந்து நடந்துச்சு. அனிதான ஒரு மாணவி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 15 பேர் வரை வந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அப்படி சொன்ன பிறகு நாடு முழுவதும் நிறைய தற்கொலைகள் பிரச்சனைகள் வந்து நடந்துச்சு. தமிழ்நாடு அரசாங்கம் சட்டம் இயற்றி வந்து கவர்னருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவருக்கு போய் இன்றைக்கி வரை அதுக்கு வந்து மோடி அரசாங்கம் வந்து ஒப்புதல் தரலை. இந்த சூழ்நிலையில் இப்போ இந்த ஊழல் வந்து வெளியில் வந்திருக்கு. என்ன பிரச்சனைன்னா, இப்போ போன மே மாதம் நடந்த NEET தேர்வில் பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றதான் இப்போ நடந்திருக்கிற பிரச்சனை. இதில் பல மாணவ மாணவிகள் வந்து அங்கே நேரடியாக வந்து பாதிக்கப்படுறாங்கன்றதெல்லாம் இப்போ அவங்கெல்லாம் வந்து வீதிக்கு வந்து வராங்க. நம்ம இதை தான் முன்னாடியே வந்து சொன்னோம், இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு. பலரும் நினைக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தானே அதை நடத்துது, ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்துச்சு, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பதிலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தட்டுமே அப்படின்றதான் வந்து பலரும் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தலை அந்த எக்ஸாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நடத்த கிடையாது, ஒரு தனியார்கிட்ட கொடுத்துட்டு ஒரு தனியார் தான் இந்த எக்ஸாம் வந்து நடத்துகிறான். இந்தியா முழுவதுக்கும் ஒரு தனியார் வந்து இந்த தேர்வை நடத்தி நம்ம பிள்ளைகளோட மருத்துவ கனவை வந்து தீர்மானித்தா அவன் எப்படி நேர்மையாக வந்து பண்ணுவான்னு சொல்லுங்கள். தனியார் எதுக்கு வச்சுருக்கிறான்? ஒரு தனியார் கம்பெனி நடத்தினா லாபத்தை தானே வச்சுருக்கான். லாபத்துக்கு வச்சிருக்கிற போது அவன் வந்து நேர்மையாக வந்து எலெக்ஷன் நடத்தி இது தேர்வு வந்து நடத்துவான் அப்படின்றது வந்து சாத்தியமே கிடையாது. அதில் தான் இந்த முறைகேடு வந்து நடந்திருக்கு.
குறிப்பா ராஜஸ்தான்ல
முறைகேட்டுக்கு ஒரே ஒரு உதாரணம் நம்ம சொன்னோம்னா, குஜராத் தான் அதுவும் உதாரணம். மோடி ஸ்டேட் எடுத்துக்கிடுவோம். ஒரு பொண்ணு வந்து 12ஆம் வகுப்பில் குஜராத் போர்டு எக்ஸாமினேஷனில் படித்த ஒரு பொண்ணு ஃபிசிக்ஸில் வந்து 21 மார்க் 100க்கு, கெமிஸ்ட்ரியில் 31 மார்க், பயாலஜியில் 39 மார்க், 31, 39, 21.
ஓகே.
ஆனால் NEET-இல் அந்த பொண்ணு 720க்கு 705.
டே அப்பா.
ப்ளஸ் 2ல ஃபெயில் ஆயிடுச்சு அந்த பொண்ணு. ஆனால் NEET-இல் 98%. இது எப்படி சாத்தியம்னு இது மாதிரி ஏராளமாக நடந்திருக்குது.
ம்.
அப்பட்டமாக இது வந்து தெரியுது. ரெண்டாவது, கிரேஸ் மார்க்குன்னு சொல்லி இந்த தடவை ஆயிரக்கணக்கான பேருக்கு வந்து கருணை மார்க்குன்னு போடுறான்.
கருணை மார்க்குன்ற.
இது என்ன அடிப்படையில் போடுறான்றது தெரியல. யார் யாருக்கு போட்டான், எப்படி போட்டான், எதுவுமே தெரியல.
ம்.
இதனால் அதிர்ச்சியான மாணவர்கள் பலரும் சுப்ரீம் கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அதில் ஏற்கனவே போன மே 17ஆம் தேதியே தலைமை நீதிபதி சந்திரசூட் அந்த வழக்கு வந்து இப்போது ஜூலை 8ஆம் தேதிக்கு அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவதாக போட்ட வழக்கு தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கு. நிறைய பேர் வழக்கு போட்டிருக்காங்க. இன்றைக்கி வழக்கு வந்து வந்திருக்கு.
ஓகே.
இன்றைக்கி விடுமுறை கால அமர்வில் வந்து அந்த வழக்கு வந்திருக்கு. அந்த வழக்கில் மாணவர்கள் இந்த அச்சத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ நீதிபதிகள் வந்து இது ஒரு புனிதமானது அப்படின்னு நீங்கள் வந்து கட்டமைச்சிங்க, ஆனால் அந்த புனிதத்துக்கு வந்து இப்போ கேடு வந்திருக்கு, அதில் வந்து ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும்னு சொல்லி ஜூலை 8 அந்த வழக்கோட சேர்த்து இந்த வழக்கை வந்து போட்டிருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஆனால் வந்து கவுன்சிலிங் இப்போ நடக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க கவுன்சிலிங்கை ஸ்டே பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
ஏற்கனவே போட்ட வழக்கிலே வந்து இந்த முறைகேடு இருக்குது, அதனால் நீங்கள் ரிசல்ட்டே பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்பயும் சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் செய்யலை. உச்ச நீதிமன்றம் அன்னைக்கே ரிசல்ட் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டாவது, இன்னைக்காவது வந்து கவுன்சிலிங்கை நிறுத்தியிருக்கணும். கவுன்சிலிங் எல்லாம் போயிட்டு எல்லாரும் போய் சேர்ந்த பிறகு இந்த வழக்கை வச்சு என்ன செய்ய போகிறாங்க?
ம்.
அதனால் உச்சநீதிமன்றம் இந்த neet விவகாரத்தில் ஆரம்பத்துலேருந்தே உச்சநீதிமன்றம் தான் சிக்கல். உச்சநீதிமன்றம் சொல்லி வந்த மாதிரி தான் அதை வந்து பண்ணாங்க. அது 2 நீதிபதிகள், 3 நீதிபதிகள் அமர்வு, 5 நீதிபதிகள் அமர்வுக்கு எதிராக வந்து சொன்னாங்க. இந்த நீட்டுன்னு யாருங்க கொண்டு வர சொன்னதுன்னா, பார்லிமெண்ட் ஒரு கமிட்டி போட்டாங்க.
ம்.
அந்த கமிட்டி நீட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. மெடிக்கல் கவுன்சில் போட்ட கமிட்டியும் வந்து பண்ணலை. நிதி ஆயோக் அவங்க அதுலேருந்து வந்து கொண்டு வரான். அது ஏன் அப்படி கொண்டு வராங்க அப்படின்ற காரணம் ரொம்ப வந்து முக்கியம். அவனுக்கு வந்து மெடிக்கல் எஜுகேஷன் கரெக்டாக நடக்கணும் அப்படின்றதா அப்படி கிடையாது. தமிழ்நாடு அரசில் இது ஒரு கமிட்டியும் போட்டாங்க. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி AK Rajan தலைமையில் அந்த கமிட்டி போட்டு அந்த கமிட்டி விரிவாக ஆய்வு பண்ணி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஏகே ராஜன்.
அந்த ரிப்போர்ட்டை படித்தாலே தெரியும்.
ம்.
அந்த ரிப்போர்ட்டில் முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, நீட்டு யாரோட நலனுக்கானது அப்படின்றது வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் அது வந்து பயன்படுது.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி 12ஆம் வகுப்பு மார்க்கை வச்சு மெடிக்கல் காலேஜுக்கு வந்து போய்கிட்டு இருந்தவங்க நம்ம பிள்ளைகள்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு 3000 பேர் கிராமப்புற பிள்ளைகள் போனாங்க, எல்லாம் சேர்ந்து அப்படி போனாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு 300 பேர் கூட இன்றைக்கி போக முடியலை அப்படின்றதான். ஆனால் சிபிஎஸ்சியில் வந்து ஒரு 300 பேர் போனவன் இன்றைக்கி வந்து 1000 2000 பேர் வந்து போகிறாங்க. அப்போ சிபிஎஸ்சி எல்லாம் யார் படிக்கிறான்னு பாருங்க.
பெரிய படிப்புகள், மேற்படிப்புகள்.
அது சிபிஎஸ்சி வசதியானவங்க தான் சிபிஎஸ்சியில் வந்து சேர்க்க முடியுன்ற நிலைமை வந்து இருக்குது. இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் எல்லாரும் சிபிஎஸ்சியை நோக்கி ஓடுறாங்க. அப்போ வசதியானவங்க அவங்க மட்டும் படிக்கணும் அப்படின்ற அடிப்படையில் நம்மை போன்ற சாதாரண கிராமப்புற பின்னணி உள்ள பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு மெடிக்கல் எஜுகேஷனை மறுக்கணுன்ற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டதான் இந்த நீட்டு. அதை பிஜேபி கவர்மெண்ட்டு இந்த புதிய கல்விக் கொள்கை மூலமாக தேசிய கல்விக் கொள்கையில் புது இதாக கொண்டு வந்து அதை எல்லாருக்கும் வந்து விரிவுபடுத்துகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், 12வது வரை ஒரு பையன் படிக்கிறான், ஸ்கூலில் சொல்லி தராங்க, டியூஷன் கூட வேணான்னு பல பேர் வந்து அதுக்கு வசதி இல்லாமல் படிக்கிறான். இப்போ அவனுக்கு அவன் படித்த பாடத்துலேருந்து கேட்டு அதில் வந்து மார்க் எடுத்து வந்தால் அந்த மார்க்கை வச்சு கொடுக்குறதுல என்ன பிரச்சனை? இதுவரை தமிழ்நாட்டில் அந்த மார்க்கை வச்சு தானே அந்த டாக்டர்ஸ் வந்தாங்க.
ஆமா,
அவங்க தானே இன்றைக்கி உலகத்திலே முக்கியமான மருத்துவர்களாக இருக்காங்க. எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டுக்கு தானே வராங்க. சென்னைக்கு தானே மருத்துவ தலைநகரம்னு சொல்கிறாங்க இந்தியாவில்.
மெடிக்கல் டூரிசமாக இருக்குல்ல.
அப்படி அதில் வந்தவங்க இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? இப்போ NEET-ல் படிக்கிறான், நீட்டுக்கு வந்து யார் போக முடியும்னு சொல்லுவோம். நீட்டுக்கு வந்து சாதாரண குடும்ப பிள்ளைகள் போக முடியுமா? 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம்னு ஃபீஸ் கேட்குறாங்க. இப்போ கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து +2 வரை படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். அப்படி படிக்க வச்சா கவர்மெண்ட் காலேஜுக்கு +2 மார்க்கை வச்சு போனால் ஒரு 13,000 ஃபீஸில் அவங்க போயிடுறாங்க. 13,000 தான் ஃபீஸு. அந்த பிள்ளைய படிச்சுட்டு வராங்க. அப்படி படிச்சுட்டு வர்றவங்க தான் இந்த சமூகத்துக்கு சேவையும் செய்ய முடியும். ஆனால் இன்னைக்கு நீ neet கோச்சிங் சேரணும்னா 10th லீவ்லேருந்தே சேர்றாங்க.
ஓகே.
10th லீவ்லேருந்து சேர்ந்து +1ல் படிக்கணும், +2ல் படிக்கணும், எல்லாம் முடித்து வரும்போது அவங்க பல லட்ச ரூபா செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் இப்போ மதுரையில் உசிலம்பட்டியோ ஆண்டிப்பட்டியோ இங்கிட்டு திருமங்கலம் பக்கத்தில் கிராமத்தில் இருக்க பிள்ளைகள்லாம் வந்து மெடிக்கல் காலேஜு டாக்டர் ஆகிறது அப்படின்ற கனவே சிதஞ்சு போச்சு. அனிதாவிலேருந்து இன்னைக்கு வரையும் வந்து சிதஞ்சு போச்சு. சிதைக்கப்பட்டதுக்கு காரணம் சுப்ரீம் கோர்ட்டும் மோடியும் தான். மோடி அரசாங்கம் தான், 2 பேரும் தான் முக்கியமான வந்து காரணம். இப்போ +2 மார்க்கை வச்சு போகிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன், எதுக்கு நீ இதை வந்து கொண்டு வர அப்படின்னா நம்ம பிள்ளைங்க வரக்கூடாது அப்படின்றதான் அவனுக்கு வந்து நோக்கம். ஏன்னா தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் கல்வியில் முன்னேறி இருக்கிறதுனால பிஜேபி நுழைய முடியலை, மதவாத சிந்தனை நுழைய முடியலை. இப்போ தமிழ்நாட்டை அவன் ஆய்வு பண்ணுறான், இவங்கெல்லாம் படித்ததுனால தானே பிரச்சனை. ஏன்னா தமிழ்நாட்டில் 1920கள்லேருந்து ரிசர்வேஷன் நீதி கட்சியில் காலத்துலேருந்து இருக்குது, எல்லா சமூகத்துக்கும் இருக்குது, இன்க்ளூடிங் பிராமின்ஸு மைனாரிட்டிஸ்.
அதை முத முத அரசியல் சட்டம் வந்தபோது அதை காலி பண்ணாங்க. தமிழ்நாட்டில் தான் மிகப்பெரிய போராட்டம் பெரியார் தலைமையில் அண்ணா, காமராஜர் எல்லாம் சேர்ந்து நடத்தின போராட்டம் அது. அதுக்கு பிறகுதான் இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவருக்கு அப்படின்னு சட்ட ரீதியாக வந்து அது வந்து உறுதிப்படுத்தப்பட்டது அரசியல் சட்டத்தில்.
எல்லாருக்கும்.
அதனால தான் நம்மெல்லாம் இன்னைக்கு படித்து இப்படி வந்து வந்திருக்கிறோம். இப்போ அந்த பழைய நிலைமையை மாற்றி மறுபடியும் நம்மளை வந்து படிக்காத நிலைக்கு கொண்டு போகிறது. மெடிக்கல் காலேஜ் இவங்க போக முடியாது. அடுத்து இன்ஜினியரிங் காலேஜுக்கு இதே போல் நாடு தழுவிய ஒரு என்ட்ரன்ஸு, அடுத்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு நாடு தழுவிய என்ட்ரன்ஸ்னா நம்ம பிள்ளைய போக முடியாது. எல்லாத்தையும் வந்து ஒன்றிய அரசு தீர்மானிக்குது. அவன் இல்லை, யாரோ ஒரு பிரைவேட்டை கொடுக்குறான்னா அவன் என்ன செய்வான் பாருங்க. நார்த்துலேருந்து வர்ற சிந்தனையே பொதுவாக வந்து இவெல்லாம் எதுக்கு படிக்கிறான்றதா இருக்குது.
ம்.
இப்போ இன்னும் ரெண்டாவது கேள்வி, நீங்கள் வந்து கல்வி அரசியல் சட்டம் உருவாகிற போது மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. எமர்ஜென்சி பீரியடில் தான் அது பொதுப்பட்டியலுக்கு போச்சு.
ஆமா,
அது மாநில பட்டியலுக்கு வரணும்னு தான் நம்ம இப்போ வரை கோரிக்கை வைக்கிறோம். அப்போ அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்களின் நோக்கம் கல்வி வந்து அந்தந்த மாநிலம் தான் தீர்மானிக்கணும். இந்தியா போன்ற பெரிய நாட்டில் ஒரிசாவுக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் காஷ்மீருக்கும் ஒரே கல்வி முறையை வைக்க முடியுமா சொல்லுங்கள்? இந்த மாநில சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல இங்கே கல்வியை வந்து நம்ம வந்து வச்சுக்கிறோம்.
வாய்ப்பு இல்லை.
இந்த இந்த இங்கே ஏற்றத்தாழ்வான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த பிள்ளைகளை முன்னாடி கொண்டு வர்றதுக்கு என்னவோ அந்த மாநில அரசு தான் செய்ய முடியும். எல்லாத்துக்கும் இந்திய அளவில் வந்து பண்ணுவோம் அப்படின்னாலே அது சர்வாதிகாரம். அதான் பாசிசம் நம்ம சொல்கிறோம். எல்லா அதிகாரத்தையும் வந்து நீயே வச்சுக்கிற அப்படின்னு அரசியல் சட்டம் எதுக்கு, மாநில அரசு எதுக்கு, நாங்கள் எதுக்கு மாநில அரசு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம்? அந்த சர்வாதிகாரத்தின் உச்சம்தான் மோடி அரசாங்கம். சரி, தமிழ்நாடு சட்டப்பேரவை 8 கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகிற சட்டப்பேரவை ஆட்சிக்கு 2021 திமுக வந்த உடனே neet விலக்கு மசோதா தீர்மானம் போட்டு சட்டை ஏற்றி அனுப்புனாங்க.
ம்.
இன்னைக்கு வரை கையெழுத்து போடல. அப்புறம் எதுக்கு நாங்கள் தேர்ந்தெடுக்கணும்? அப்போ மாநில உரிமைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அரசியல் சட்டத்திலே ரொம்ப தெளிவாக வந்து 7th ஷெட்யூலில் லிஸ்ட் 2ல் வந்து என்ட்ரி 32ல் வந்து அதை கிளியராக வந்து யூனிவர்சிட்டின்றது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் நடத்தணும் அப்படின்றது கிளியராக வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ இங்கே எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி மூலம் தான் இந்த அட்மிஷனே மெடிக்கல் காலேஜுக்கு நடக்குது, சரிங்களா?
ம்.
அப்போ யூனிவர்சிட்டியை அரசாங்கம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நடத்த முடியும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ அதில் என்ன பண்ண முடியும்?
ம்.
எங்களுக்குள்ள உரிமையை நீ எப்படி வந்து பறிக்க முடியும் அப்படின்றதா ஜஸ்டிஸ் AK Rajan committee சொல்கிறது. அவர் வந்து தெளிவாக வந்து இந்த neet எக்ஸாமே அன்கான்ஸ்டியூஷனல், அரசியல் சட்டத்துக்கு விரோதமானதுன்னு அவர் வந்து உறுதியாக தெளிவாக வந்து சொல்கிறாரு.
சரி.
ஆனால் இது எதையுமே வந்து யாருமே கருத்தில் எடுத்துக்கிறதில்ல அப்படின்றதான் பிரச்சனை. ரெண்டாவது, இந்த மருத்துவ கல்வி மற்ற கல்வி மாதிரி இல்லை. இப்போ இன்ஜினியரிங் படித்தா ஆர்ட்ஸ் படித்தா அவங்க வாட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் மருத்துவ கல்வி நம்ம வாழ்க்கையோடு நேரடியாக தொடர்புடையது. மருத்துவ மாணவர்கள் வந்து ஏழை மக்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, கிராம மக்களுக்கு மருத்துவம் பார்க்கணும். இங்கே ஏற்கனவே கிராமப்புற பின்னணியிலேருந்து படிச்சுட்டு போகிற மாணவர்கள் அவங்க வந்து திரும்ப வந்து படிச்சுட்டு வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர்லேயே மற்ற இடங்கள்லேயே வந்து வேலை பார்த்து நம்மளுக்கு சர்வீஸ் பண்ணாங்க. அரசியல் சட்டப்படி ஆர்டிகல் 21 வந்து வாழ்வுரிமை ஒரு ஃபண்டமெண்டல் ரைட். வாழ்வுரிமைனா அந்த உரிமையில் சுகாதார உரிமையும் சேர்ந்தா உள்ளடங்கும். இப்போ ஒரு அரசாங்கம் வந்து மக்களுக்கு சுகாதாரத்தை மருத்துவத்தை தர வேண்டியது அரசாங்கத்தோட பொறுப்பும் கடமையும். அது ஒன்றிய அரசுக்கும் உண்டு, மாநில அரசுக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் வந்து மருத்துவ கல்வியும் மருத்துவ சேவையும் வந்து எல்லாமே வந்து மக்களுக்கு ரெண்டும் தொடர்புடைய ஒன்று. அப்போ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பாலிசி கொள்கையை வந்து வகுக்கிற போதே மருத்துவ கல்வி மருத்துவ சேவையை இணையாக வச்சு தான் அவங்க வந்து பாலிசி வந்து பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் வந்து MBBS முடிச்சுட்டு MD இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா கிராமப்புறத்தில் போய் நீ வந்து குறிப்பிட்ட காலம் வேலை பார்த்துருந்த அப்படின்னா உனக்கு இத்தனை மார்க்கு MD சீட்டுக்கு அப்படின்னு வச்சுருக்காங்க.
ஓ,
இப்போ இதெல்லாம் வந்து மக்களுக்கு மருத்துவ சேவை கிடைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான். நீங்கள் இந்தியாவில் எங்கேயும் பெரும்பாலும் அப்படி இருக்காது. தமிழ்நாட்டில் நீங்கள் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பிரைமரி ஹெல்த் சென்டர் வந்து இருக்கும்.
ஆமா.
ஒரு பெண் கர்ப்பமாயிட்டாலே அந்த நர்ஸ் வந்து ரெகுலராக அவங்கள பார்க்குறது, ஆஸ்பத்திரி கூட்டு போகிறது, எல்லா கவனிப்பு வந்து அவங்க வந்து பார்த்துக்குருவாங்க. அப்படி ஒரு கட்டமைப்புள்ள மாநிலம் தமிழ்நாடு. இது எதனால சாத்தியமாச்சுன்னா மெடிக்கல் கல்வியோடு இணைஞ்சு இருந்ததுனால தான். அதை காலி பண்ணாங்க. இப்போ பூரா வந்து படித்தவன் இப்போ வந்து 5 லட்சம் 6 லட்சம் கட்டி மேல்தட்டு வர்க்கத்துலேருந்து படித்தவன் கிராமத்துக்கு வருவானா? யாருமே வரமாட்டான். இப்போ நீங்கள் சமீபத்தில் வந்து வேலைக்கு எடுத்தால் கூட வேலைக்கு வரமாட்டான்.
ஓ,
கிராமப்புற இன்னைக்கு மருத்துவர்கள் வந்து இல்லாமல் இருக்கு. மறுபடியும் வந்து அவங்க MBBS படிக்காத நபர்களை சார்ந்து இருக்கிறது அப்படின்ற நிலைமையை நோக்கி வந்து போகுது. இந்த neet பிரச்சனையால் வந்து ஒரு சரியான மருத்துவம் மக்களுக்கு தர்றது அப்படின்றது வந்து தடுக்கப்பட்டிருக்கு. neet வந்தால் வந்து இதில் வந்து மருத்துவ கல்வியில் உள்ள வணிக மையம் தடுக்கப்படும் அப்படின்னு தான் வந்து சொல்லியே கொண்டு வந்தது.
அப்படி சொல்றாங்க, பெரும்பான்மை சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம்ன்றாரு.
சொன்னாங்க. இன்னைக்கு எங்கேயாலும் தடுத்துருக்கா சொல்லுங்க. இன்னைக்கு காசு வச்சிருக்கவன் போய் மெடிக்கல் சீட் வாங்க முடியுமா இல்லையா? 700 மார்க் நீட்டு, சரிங்களா? இதில் 500 மார்க் வாங்கினவங்க கூட ப்ரைவேட் காலேஜில் பணம் இல்லாதனால சேர முடியாது.
ம்.
ஆனால் 130 வாங்கின ஒருத்தன் போய் சேர்ந்துடலாம். அந்த மார்க்கை குறைச்சிக்கிட்டே வரான்.
ஓ,
இன்னைக்கு 0 மார்க் இருந்தாலும் வந்து இதுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டான். பிறகு எதுக்கு நீட்டுன்ற கேள்வி இடையிலே அந்த விஷயம் வந்து
தகுதி திறமையில அடிபட்டுதுங்க.
ஏற்கனவே அந்த இது வந்து வந்துச்சு. அப்போ 120, 130, 150 மார்க் வாங்கினவன் காசு இருந்தால் போய் படிக்கலான்னா நீட்டோட பயன் என்ன? அப்போ காசு இல்லாதவன் ப்ரைவேட் காலேஜில் போய் சேர முடியல. அவன் 500 மார்க் வாங்கின ஒருத்தன் வந்து பணம் இல்லாதனால படிக்க முடியல. ஆனால் 130 வாங்கின ஒரு மார்க் வாங்கின ஒருத்தன் காசு இருந்தால் அவர் போய் டாக்டர் ஆயிடலாம். அப்படின்னா எதை ஒழிச்சிருக்கு? கரப்ஷன் எங்கே ஒழிச்சிருக்கு? இந்த தனியார் யூனிவர்சிட்டி வந்து நன்கொடை வாங்குறது எங்கே தடுத்துருக்கு நீட்டு?
அப்போ நீட்டோட நோக்கமாக சொல்லப்பட்டது என்ன? இந்த மருத்துவ கல்வியில் வந்து கரப்ஷனை தடுக்கிறதா நோக்கம்னா அது எங்கேயுமே தடுக்கலை, கரப்ஷனை அதிகப்படுத்தியிருக்கு. ஈவன் எக்ஸாம்ல இன்னைக்கு வந்து நேரடி கரப்ஷன் வந்து வந்துருச்சு. அப்போ பல லட்சம் மாணவர்கள் கனவுகளோட வந்து நம்ம பிள்ளைய வந்து நைட்டும் பகலும் வந்து படித்து காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த 2 வருஷம் வந்து பேரண்ட்ஸே வந்து தியாகம் பண்ணிக்கிட்டு ஸ்கூல் பக்கத்தில் போய் வீடு எடுத்து தங்கிக்கிட்டு அப்படி இது மெரிட்டில் வந்து வரும் அப்படின்னு எல்லாரும் படிக்க வைக்கிறோம். ஆனால் எவனோ எங்கேயோ உட்காந்து வந்து ஃப்ராடு பண்ணி வந்து நம்ம பிள்ளைகளோட கனவை வந்து சிதைக்கிறான். அதுக்கு மோடியும் ஒன்றிய அரசும் வந்து இப்படி துணையாக இருக்கிறாங்க அப்படின்னா இதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? அப்போ எல்லா அநியாயத்துக்கும் காரணம் வந்து அந்த பிரைவேட் காலேஜஸ் பின்னாடி இருக்கான். அவன் நன்மைக்காக தான் நீட்டே தவிர வேற யாருடைய நன்மைக்காகவும் கிடையாது. இங்கே +2 மார்க்கை வச்சு போனதில் என்ன பிரச்சனை நடந்துருச்சுன்னு சொல்லு.
இதுவரை அப்படி இல்லையே.
இதுவரை ஒரு பிரச்சனையும் கிடையாது, கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. அப்போ எல்லாம் பேப்பரில் நம்ம பார்த்தோம்னா இது மாதிரி ஒரு கூலி தொழிலாளி மகள் போனாங்க, ஒரு கொத்தனாரோட மக போனாங்க, டீ கடைக்கார மக போனாங்க. இன்னும் இப்போ அப்படி செய்தி வருதா? தற்கொலை செய்தி தான் வந்து வருது. இந்த கல்விக்காக நாட்டில் தற்கொலை பண்ண முடியுமா சொல்லுங்கள்? இது ஒரு நாடா, ஒரு நாகரிக நாடா, அரசியல் சட்ட நாடா? உலகத்தில் எந்த நாட்டினாலும் கல்விக்கு தற்கொலை பண்ணுவானா? இந்த நாட்டில் எத்தனை தற்கொலை கல்விக்காக NEET-ல் வந்து நடந்திருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாமல் இன்னைக்கு ராஜஸ்தானில் ஒரு இடமே, கோட்டான்னு ஒரு இடமே முழுக்க தற்கொலை நகரமாக அது இருக்குது. கோச்சிங் சென்டர், ஆமாம், கோச்சிங் சென்டர் இருக்க இடம் அது.
ஆமா, 27 பேருக்கு மேல இறந்துருக்காங்களே.
அங்கே முழுக்க தற்கொலை நகரமாக அது வந்து மாறி இருக்கு. அப்போ கல்வியை வந்து தீவிரமாக வணிகமயமாக்கி ஒன்றிய அரசு செய்கிறதோட விளைவு தான் இவ்வளவு பிரச்சனைக்கு வந்து காரணம். அதனால் இன்னைக்கு வந்து எல்லாரும் வீதிக்கு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு சொன்னதை இன்னைக்கு RSSோட பாஜகவோட மாணவர் அமைப்பான ABVP இன்னைக்கு வீதிக்கு வர வேண்டிய நிர்பந்தத்தை மக்கள் உருவாக்கியிருக்காங்க.
ஆமா.
அப்படி பண்ணலைன்னா அவர்களே அம்பலப்பட்டு போவாங்க அப்படின்றதா வந்து நிலைமை.
ஓ ஓ
ஏன்னா அவங்க குடும்பத்து பிள்ளைகளும் அதில் கடுமையாக வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்க வீட்லேயும் படிச்சிருப்பாங்கல்ல.
ஆமா.
அப்படி வர வேண்டிய ஒரு நிலை வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்குது. மொத்தத்தில் இந்த நீட்டுன்றது அரசியல் சட்ட விரோதமானது, கிராமப்புற மாணவர்களுக்கு விரோதமானது, மாநில அரசின் உரிமைக்கு எதிரானது, தமிழ்நாட்டு அரசின் சட்டத்துக்கு வந்து வடிவம் கொடுக்காதது, மாநில உரிமைக்கு வந்து நேரடியாக எதிரானது, அநீதியானது. பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் கல்வியில மேலே வரக்கூடாது என்பதற்காக செய்யப்பட்ட சதிதான் இந்த நீட்டு. இதை ஒழிக்காம நம்ம பிள்ளைகளுக்கு வந்து மாற்றம் இல்லை, மெடிக்கல் காலேஜுக்கு போக முடியாது. எனவே பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாரும் இன்னைக்கு நார்த் இந்தியாவிலே போராட வந்திருக்கிற போது,
மகாராஷ்டிராலேயே ஏக்நாத் ஷிண்டேவே அறிவிச்சிருக்காரு.
ஆமாம், அவங்களே கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இந்த எக்ஸாமை ரத்து பண்ணுங்க, இந்த ரிசல்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது இல்லை, நீட்டுன்ற தேர்வையே ரத்து பண்ணணும், நீட்டு என்பதே அநீதி என்ற அடிப்படையில் அதை ரத்து பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் நம்ம வீதிக்கு வந்தால்தான் இது வந்து நம்ம ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு வந்தோம். ஆனால் நீட்டுக்கு அப்படி வந்தோம்னா தான் நாடு முழுவதும் அது வந்து எதிரொலிக்கும். ஆரம்பத்தில் போராடிட்டு இப்போ நம்ம எல்லாம் வந்து டயர்டான மாதிரி உட்காந்துருக்கிறது வந்து சரி கிடையாது. மீண்டும் மாணவர்கள் களத்துக்கு வரணும், பெற்றோர்களும் சேர்ந்து களத்துக்கு வரணும், தமிழகம் களத்தில் இறங்கணும், நீட்டை ஒழிக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.